சேலம் டிமார்ட் ஃபைவ் ரோட்ஸில் மெயினான இடத்துல இருக்குங்க. டிமார்ட்லேருந்து இது சிவாய நகருக்கு போகிற வழியே இருக்குது. சிவாய நகர் சாரதா காலேஜ் ரோடு வழியாகவும் போகலாம், இங்கே டிமார்ட் வழியாகவும் போகலாம். சிவாய நகர் மேற்கு பக்கம் ரோடு. இந்த இடத்துல நாலாயிரத்தி இரநூறு சதுரடி எங்களது இடம். அதில் கீழே எட்டு வீடு, மேலே எட்டு வீடு, அப்பார்ட்மெண்ட் டைப்பில் ஒரு பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு. மொத்தமாக பதினாறு கட்டுற மாதிரி. இது டோட்டலாக எவ்வளவு விலை என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கணுன்னா எங்களது சேனலில் தாங்க போடுறேன். சேனலில் மட்டும். என்ன காரணம்னா வீடியோ அப்லோட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு வாட்ஸ்அப் வந்து நிறையா நம்மளும் அது ஒரு காரணம் ஆக வேண்டாம். எல்லாரோட இதுலேயும் எம்பி ஃபுல்லாக போகிறதுக்கு நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப் சேனல் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிறைய ப்ராப்பர்ட்டி பார்க்கலாம். நாங்கள் ரவி பில்டர்ஸ் இன்ஜினியர் பார்த்தசாரதி, நாற்பது வருட அனுபவம், வீடுகள் கட்டித்தரோம் கன்சல்டிங் முறையில், அஃபோர்டபுள் காஸ்ட்டில். நாங்கள் அட்வான்ஸ்லாம் வாங்க மாட்டோம். வீடு வேலை நடக்க நடக்க அந்த வாரம் என்ன மெட்டீரியல் வந்திருக்கோ, ஒர்க் செஞ்சுருக்காங்களோ அந்த பணத்தை மட்டும் நீங்கள் வேலை செய்கிற ஆளுங்கக்கிட்டேயே பேமெண்ட்டாக பண்ணிடலாம். எங்கள் சைட் இன்ஜினியர் வருவார், சொல்லி அப்படியே நீங்கள் கொடுத்துடலாம். எதனாலனா பாண்டிங் கிடைக்கும் உங்களுக்கு. எனக்கு நிறைய வேலையிலிருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி எனக்கு பேர்டன் ஆக்கிக்க விரும்பலைங்க. அங்கங்கே வேலை செய்கிறவங்களுக்கு பேமெண்ட் கிடச்சிடணும். நம்ம தமிழ்நாடு முழுக்க எங்கள் டீம் மூலமாக கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி பண்ணி கொடுக்குறோம். அல்ட்ராடெக் சிமெண்ட், செட்டிநாடு சிமெண்ட் பூசுறதுக்கு எம் சாண்ட், பி சாண்ட் குவாலிட்டியானது. ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் போடலாம், ரெட் பிரிக்ஸ் போடலாம்.
மெட்டீரியல்ஸ் பொறுத்த வரைக்கும் எங்களது ஹோல்சேல் சப்ளையர் தான் வராங்க. அதனால் ஏதாவது ஒரு டவுட் இருந்து நீங்கள் உங்களோட நண்பர் யாராவது மெட்டீரியல் சப்ளை பண்ணுனா நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடுவோம். எங்கள் இன்ஜினியர்ஸ் குரூப்புக்கும் அறிமுகப்படுத்தி வைப்போம். இதுதான் எங்கள் மெத்தட். டிரான்ஸ்பரண்ட்டாக ஒர்க் செய்கிறோம். அப்புறம் இன்னொன்று சர்வீஸ் வந்து நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக ப்ராப்பர்ட்டி வாங்கலாம். எந்த விதமான கமிஷன் செலவும் இல்லை. என்ன காரணம்னா, நாங்கள் பெரிய பெரிய பில்டர் லேண்ட் டெவலப்பருக்கு வாங்கி கொடுக்குறோம். அவங்க அவங்கக்கிட்டேயே ரொம்ப வருஷமாக நம்பிக்கையான முறையில் இருப்பாங்க. அவங்கள மீறி நான் நேரடியாக போகிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு நண்பராகவே இருந்தாலும் பிஎன்ஏ மூலமாக இருக்கேன், தமிழ்நாடு ஃபுல்லாக தெரியும், இருந்தாலும் போக மாட்டேன். கன்சல்டன்ட் மூலமாக தான் வியாபாரம் நான் பண்ணுவேன். அப்போ தான் நேர்மையாக நடக்கும். அதனால் அப்புறம் நீங்கள் வாடகைக்கு விடுற சொத்துக்கள் இருந்ததுன்னா ஃப்ரீயாகவே எங்கள்கிட்ட சொல்லலாம், பண்ணி கொடுக்குறோம் சேனல் மூலமாக. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் பிஸ்னஸ் நீங்கள் ப்ரொமோட் பண்ணலாம் எங்கள் நம்ம வாட்ஸ்அப் சேனல் மூலமாக. நாங்கள் தமிழ்நாடு, பெங்களூர், பாண்டிச்சேரி முழுவதும் ஒர்க் பண்ணுறோம். பாருங்கள், இங்கே ஜெயின் டெம்பிள் இருக்குது. இந்த டெம்பிளுக்கு எதிரில் நல்ல டெவலப் ஆகி இருக்கிற இடம், மெயினான இடம். உங்களோட கனவு இல்லத்துக்கு தேவையான நிலமோ வீடோ நாங்கள் நீங்கள் ஃபேமிலியோடு உட்காந்த இடத்துலேருந்து உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் பார்க்கலாம். எங்கள் டீம் உங்களுக்காக ஒர்க் செஞ்சு கொடுப்பாங்க, காமிப்பாங்க. இதுதாங்க இடம்.